வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு பிப்ரவரி பதினாலு இந்திய வரலாற்றிலேயே கருப்பு நாள். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இதே பிப்ரவரி பதினாலாம் தேதி தான் கோயம்புத்தூர்ல தொடர் குண்டுவெடிப்புகள் வந்து நடந்துச்சு. ஐம்பத்தி எட்டு அப்பாவி பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. இருநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சாங்க. அல்உம்மா அது அந்த தீவிரவாத அமைப்பு தான் இந்த தொடர் குண்டுவெடிப்புக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். இதுல வேதனை என்ன தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி எந்த அரசியல் கட்சிகளும், பாஜகவை தவிர எந்த அரசியல் கட்சிகளும் இந்த தொடர் குண்டுவெடிப்புல உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களுக்கு ஒரு நினைவஞ்சலி, புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ட்விட்டர் பதிவு கூட எந்த அரசியல் கட்சிகளும் போட மாட்டாங்க அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சம். பாஜக மட்டும்தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி கோயம்புத்தூர் ஆர்எஸ் புரத்தில் அப்பாவி உயிர் நீத்த அப்பாவி பொதுமக்கள் நினைவாக புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியை ஒவ்வொரு வருஷமும் நடத்திட்டு வராங்க அப்படிங்கிறது ஆறுதலான விஷயம். இது டாபிக் ஒன்று. இதே பிப்ரவரி பதினாலாம் தேதி தான் புல்வாமால சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சாங்கள தீவிரவாத தாக்குதல்ல. அந்த கருப்பு நாளும் இன்னைக்கு தான். அப்போ கூட இந்தி கூட்டணியில என்ன தெரியுமா சொன்னாங்க, இது எலெக்ஷன் ஸ்டண்ட் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில பேர் பதிவுகள் போட்டாங்க. பாகிஸ்தானுடைய ஒரு மினிஸ்டர் சொன்னார் அந்த பாராளுமன்றத்தில், புல்வாமா அட்டாக் அப்படிங்கிறது இம்ரான்கான் ஆட்சியில் நடந்த சாதனை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மினிஸ்டர் வந்து சொன்னார். ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சில பேர் இது bjp எலெக்ஷன் ஸ்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு உயிர் நீத்த அந்த நம்மளுடைய சிஆர்பிஎஃப் வீரர்களுடைய அந்த வீர மரணத்தை கொச்சைப்படுத்தினாங்க சில பேர். அந்த பிப்ரவரி பதினாலு தான் இன்னைக்கு. ஓகே, ராணுவ வீரர்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்டை முன் வச்சுட்டு நம்ம டாபிக் உள்ள போகலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக எம்பி, தென் சென்னை திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களுடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன பதிவு? ஏர் இந்தியா விமானத்தில் பிஸ்னஸ் கிளாஸை வந்து புக் பண்ணியிருந்தேன். டெல்லியிலேருந்து சென்னை போகிறதுக்காக பிஸ்னஸ் கிளாஸு ஏர் இந்தியாவில் புக் பண்ணியிருந்தேன். ஆனால் எந்த ஒரு நோட்டீஸும் இல்லாமல், முன்னறிவிப்பு இல்லாமல் என்னுடைய சீட்டு வந்து டவுன்கிரேட் செய்யப்பட்டிருக்கு. ஒரு எம்பிக்கே இந்த நிலைமை அப்படின்னா மற்றவர்களுக்கு என்னென்ன நிலைமை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தென் சென்னை திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. இதுக்கு ஒட்டுமொத்த பாஜகவும் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்களிருந்து ஆரம்பிச்சு எஸ்ஜி சூர்யா இவங்கெல்லாம் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு சீட்டு ஒதுக்கப்பட்டது த்ரீ ஏ. த்ரீ ஏ அப்படிங்கிறது ரொம்ப பின்னாடி அப்படியெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் மூணாவது ரோ, ஜஸ்ட் மூணாவது ரோல வந்து உங்களுக்கு சீட்டு வந்து கிடைச்சிருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அவங்களுடைய ஓன் மணியில, சொந்த பணத்தில் டிக்கெட்லாம் அவங்க வந்து புக் பண்றது கிடையாது. டேக்ஸ் பேயர்ஸ் உடைய மணி. ஏன்னா எம்பிக்களுக்கு இலவச டிக்கெட்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். டேக்ஸ் பேயர்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அந்த பணத்தை வந்து கொடுப்பாங்க. அப்போது டேக்ஸ் பேயர்ஸ் உடைய மணி அது. பரவாயில்ல, எப்பயாவது ஒரு தடவை இது மாதிரி ஒரு சிம்பிள் கிளாஸ் வந்து கிடச்சிருக்கு, டிக்கெட் கிடச்சிருக்கு அப்படின்னா அதில் போக வந்து பழகுங்க, பிஸ்னஸ் கிளாஸ்லேயேவா போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. நீங்களும் சாமானிய பொதுமக்கள் மாதிரி தான் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. எம்பி அப்படிங்கிறதுனால பெரிய நம்மளாம் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மைண்ட் செட்டை மாற்றுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்க இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று போட்ட பதிவில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருந்தேன். சேலத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் வந்து மாணவர்கள் மீது போக்சோ வழக்கில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, போக்சோ ஆக்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். இப்போ விஷயம் என்ன தெரியுமா? இந்த தகவலை மறைத்ததாக ஹெட்மாஸ்டர், ரெண்டு டீச்சர்ஸ், டோட்டலாக மூன்று பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் மாநிலங்களவையில் பேசியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக திமுக எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா ஷாக்கு. nirmala sitharaman அவர்களுடைய ஆவேச பேச்சுக்கு ஒட்டுமொத்த திமுக எம்பிக்களும் பயங்கர ஷாக்கு. அந்த அளவுக்கு nirmala sitharaman அவர்களுடைய ஸ்பீச் ஃபயராக இருந்திருக்கு. எதுக்கெடுத்தாலும் திமுக மோடி தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யறதில்லை செய்யறதில்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. மோடி தமிழகத்துக்கு என்னென்ன செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் nirmala sitharaman அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது திமுக எம்பிக்கள்லாம் கோஷம் போட்டிருக்காங்க. உடனே nirmala sitharaman என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்படி திமுக எம்பிக்கள் வந்து கதறாங்கல்ல, நான் ஆங்கிலத்தில் பேசுறேன் கதறாங்க, அவங்க இன்னும் கதறட்டும், நான் சொல்ல வந்த சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாத்தையும் நான் தமிழில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தமிழில் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு செய்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் தமிழில் வந்து பட்டியலிட்டிருக்காங்க. மீண்டும் மீண்டும் திமுக எம்பிக்கள் வந்து கோஷம் போட அதுக்கு nirmala sitharaman அவர்கள் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, பேசும்போது அதை உட்காந்து கேட்கக்கூடிய தைரியத்தை வந்து வளர்த்துக்கோங்க, தைரியமா இருங்க, ஏன் பேசுறதை பத்தி இப்படி கதறீங்க அப்படின்னு சொல்லிட்டு nirmala sitharaman அவர்கள் லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கியிருக்காங்க. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.